Amman Arul TV நேயர்களுக்கு வணக்கம். நான் உங்கள் வாழ்க வளமுடன் ஜோதிடர் ஸ்ரீ குருமுறை. என்றும் குரு வழியில் குரு நேசிப்போம், குருவை போற்றுவோம். அன்பார்ந்த குருவாரிசு என்பர்களே, இன்றைக்கு நம்ம எதை பத்தி பார்க்கணும்? வருகின்ற ஜூன் மாத பலன் உங்களுக்கு எது மாதிரியான ஒரு யோகத்தை கொடுக்க போறார், இதை பத்தி தான் ஃபுல்லா நம்ம டீட்டெயிலா பார்க்க போறோம். இது எல்லாமே ஒரு பொதுவான பலனுக்கு தான் கொண்டு போறேன். இது ஃபுல்லா நீங்க வாழ்நாள் பலன் எடுக்காதீங்க. ஃபர்ஸ்ட் உங்களுடைய பிறப்பு ஜாதகம், சுய ஜாதகத்துல என்ன கிரகம் திசைகள் புத்திகள் நடத்துன்னு பார்த்துக்கிட்டு பலனை வைங்க. துல்லியமான ஒரு பலனை பார்க்கலாம். நீங்க என்ன லக்னத்துல பிறந்தீங்க, உங்க லக்னத்துல இருந்து எந்த கிரகம் திசையை நடத்து, எந்த கிரகம் புத்தியை நடத்துன்னு பார்த்துக்கிட்டு பலனை வைங்க. ஒரு துல்லியமான ஒரு பலனை பார்க்கலாம். பொதுவாக கால புருஷனுக்கு எல்லா கிரகமும் பாருங்க, நாலாம் இடத்துல மூன்றாம் பாவத்துல புதனுடைய வீட்டுக்கு போறாங்க. சூரியன், புதன், சுக்கிரன் எல்லாமே இணைகிறாங்க. இந்த ஜூன் மாசம் உங்களுக்கு என்ன மாதிரி ஒரு பலனை கொடுக்க போறோம் பார்ப்போம். இதுல இந்த மாசத்துல உள்ள மூர்த்த தினத்தை பார்ப்போம். நல்லா பாருங்க, ஜூன் மாதம் இரண்டாம் தேதி, ஜூன் மாசம் இரண்டாம் தேதி தேய்பிர மூர்த்தம் ஒண்ணு வருது. அதுக்கப்புறம் எல்லா மூர்த்தமே வளர்புறை மூர்த்தமாக வருது. ஜூன் மாசம் ஒன்பதாம் தேதி ஒரு சூப்பரான ஒரு மூர்த்தம் வருது, ஒரு வளர்பிறை மூர்த்தம் வருது. சுபகாரியங்கள் நிறைய விஷயம் பண்ணிக்கிறது கண்டிப்பா பண்ணிக்கலாம். அது நல்ல ஒரு வளர்பிறை மூர்த்தம். அடுத்து பாத்தீங்கன்னா உங்களுக்கு பத்தாம் தேதி ஒரு சுப மூர்த்தம் வருது. ஜூன் மாசம் பத்தாம் தேதி, இதுவும் வளர்பிறை மூர்த்தம் தான். எல்லாமே வைகாசி மாசத்துல உள்ள மூர்த்தங்கள். அடுத்து பார்த்தீங்கன்னா பன்னிரெண்டாம் தேதிக்கு அப்புறம் இதுவும் ஒரு சுப மூர்த்தமாக வருது. சுப மூர்த்தம் வருது. முப்பத் அதாவது வைகாசி மாசம் முப்பதாம் தேதி தான் கடைசி மூர்த்தம் வைகாசி மாசத்துல. அதுவும் இந்த பன்னெண்டு ஜூன் மாசம் பன்னிரெண்டாம் தேதி. அப்புறம் பாத்தீங்கன்னா உங்களுக்கு பதினாறாம் தேதி ஒரு மூர்த்தம், ஒரு சுப மூர்த்தம் வருது. இது ஆனி மாசம் இரண்டாம் தேதி தமிழ் மாசத்துக்கு வந்துருது. அடுத்து பாத்தீங்கன்னா பதினேழாம் தேதி ஜூன் மாசம் பதினேழாம் தேதி இதுவும் ஒரு வளர்பிறை மூர்த்தம் தான். ஆனி மாசம் மூன்றாம் தேதி வருது. இந்த மொத்தத்துக்கு பாத்தீங்கன்னா உங்களுக்கு நாலு ரெண்டு ஆறு மூர்த்தங்கள் சுப மூர்த்தங்கள் இந்த ஜூன் மாசத்துல இருக்குது. அப்ப இந்த இந்த மாசம் ஃபுல்லாவே சுபகாரியத்துக்கு உகந்த மாசம் தான் இந்த ஜூன் மாசம். எல்லா ஊர்லயும் பாருங்க, எல்லா சுபகாரியங்களும் நல்லா ஒரு விசேஷமா நடக்கும். இப்ப இந்த ஜூன் மாசம் உங்களுக்கு இந்த அம்மன் அருள் டிவில உங்களுக்கு எது மாதிரியான ஒரு யோகத்தை கொடுக்க போறார், இப்ப நம்ம வீடியோக்குள்ள போவோம். அன்பார்ந்த ரிஷபராசி என்பர்களே, பொதுவாக ரிஷபராசி காலபுருஷனுடைய இரண்டாவது ராசி தாங்க இந்த ரிஷப ராசி. ரிஷபத்துல பிறந்துட்டா பாருங்க, நல்ல ஒரு ஒழுக்கமான குணம் உள்ளவங்க ரிஷப ராசிக்காரங்க சொல்றாங்க. ஏங்க இவங்க ஒழுக்கமான குணம் இருக்கும்? ஏன்னா இந்த ராசி பாருங்க, ராசி அதிபதி யாரு? சுக்கிர பகவான். சுக்கர்னாவே அழகுங்க.
சுக்கிரனாவே அழகு. அப்ப ரிஷபராசியார் எப்படி இருப்பாங்க? ரொம்ப நாகரிகமா ரொம்ப அழகா இருக்கக்கூடிய நபர்கள் ரிஷபராசி என்பர்கள். அழகனா முகபாவன அழகு இல்லை, அவங்க எந்த வேலை பார்த்தாலும் அது அழகா அற்புதமா பார்க்கக்கூடிய நபர்கள் ரிஷபராசிக்காரங்க. என்ன கொஞ்சம் உல்லாசமா செலவு பண்ணுவாங்க. இதுதான் ரிஷபத்துடைய உள்ள நோக்கமே. செலவு வந்து தன்னை அலங்கரிச்சிருக்கிறதுல ஃபர்ஸ்டா இருப்பாங்க ரிஷப லக்னம், ரிஷப ராசி எடுத்து பாருங்க. எதுலையுமே ஒரு ஆர்வம் இருக்கும். அது எந்த வேலை கொடுத்தாலும் சரி ஒரு ஆர்வத்தோட அந்த வேலையை செய்யக்கூடிய குணம் ரிஷபத்துக்கிட்ட இருக்கும். அது மட்டும் இல்ல, ஒரே நிலையா பேசக்கூடிய குணம் ரிஷபராசிக்கிட்ட இருக்கும். பிறண்டு பிறண்டு பேச மாட்டாங்க. உங்களுடைய பேச்சுத்தன்மை ஒரே மாதிரி பேச்சுத்தன்மை இருக்கும். ஒரு விஷயம் முடிவு பண்ணிட்டு அந்த முடிவை பின்னோக்கி போக மாட்டாங்க, முடிவை மாத்திக்க மாட்டாங்க. இதுதான் இப்படிதான் அப்படிங்கிற சிந்தனை ரிஷபத்துக்கிட்ட கண்டிப்பா உண்டு. ரொம்ப தன்மானத்தை பார்க்கக்கூடிய நபராக இருப்பாங்க. ரொம்ப உணர்ச்சி வசப்படுவாங்க. எந்த வேலை கொடுத்தாலும் பாருங்க, அவங்களுடைய படபடன்னு அந்த வேலையை போய் டக்குன்னு பார்க்கணுங்கிற எண்ணம் இருக்கும். என்ன காரணம் பார்த்தீங்கன்னா, இவங்களுடைய ராசியில சந்திர பகவான் உச்சமாகிறார். அப்ப படபடன்னு அந்த வேலையை பார்க்கணுங்கிற சிந்தனை மனசுக்குள்ள ஓடிக்கிட்டே இருக்கும். நிறைய கற்பனை ரொம்ப பண்ணுவாங்க. ரொம்ப கற்பனை கலையை ரொம்ப விரும்பக்கூடிய நபர்கள் ரிஷபராசி என்பர்கள். பார்த்த உடனே ஒருத்தரை கவரக்கூடிய குணம் ரிஷபத்துக்கிட்ட கண்டிப்பா இருக்கும். அப்படிப்பட்ட ரிஷபராசி என்பர்களுக்கு வரக்கூடிய ஜூன் மாத பலன் உங்களுக்கு எது மாதிரியான ஒரு யோகத்தை கொடுக்க போறான்னு சொல்லி நம்ம பார்க்க போறோம். ஃபுல்லா டீட்டெயிலா பார்க்க போறோம். இது எல்லாமே நான் ஒரு பொதுவான பலன் தான் கொடுக்குறேன். ஃபர்ஸ்ட் உங்களுடைய லக்ன அடிப்படையில நீங்க என்ன லக்னத்துல பிறந்தீங்க, யாருமே ஒவ்வொரு நேரத்துல பிறந்திருப்பீங்க, எல்லாம் ஒரே நேரத்துல பிறக்க முடியாது. ஒவ்வொரு நேரத்துல பிறந்திருப்பீங்க. ஒரு லக்னத்துக்கும் ஒவ்வொரு லக்னத்துலயும் ஒரு லக்னம் வரும். உங்களுக்கு சொல்லுவாங்க, இந்த இந்த லக்னத்துல நீங்க பிறந்திருக்கீங்க. அந்த லக்னத்துல இருந்து ஒன்பது கிரகங்கள் அதுல இருக்கும். அதான் ஒன்னாம் பாவம், லக்னம் தான் உயிருங்கிறாங்க. லக்னத்துல இருந்து உங்களுக்கு எந்த கிரகம் திசையை நடத்துது, எந்த கிரகம் புத்தியை நடத்துதுன்னு பாருங்க. ஃபர்ஸ்ட் இதான். ஒவ்வொரு ஜாதகத்திலையும் ஒவ்வொருத்தருடைய ஜாதகத்திலையும் ஒரு கிரகம் யோகமா இருக்கும், ஒரு கிரகம் பலவீனமா இருக்கும். உங்களுடைய பிறப்பு ஜாதகத்துல சொல்றேன். இப்ப யோகமான திசை வருதா இல்ல யோகம் இல்லாத திசை வருதான்னு பார்த்துக்கிட்டு பலன் எடுங்க. ஏன்னா நம்ம சொல்லக்கூடிய பலன் ஒன்னா இருக்கும், அங்க நடக்கக்கூடிய விஷயம் ஒன்னா இருக்கும். அது உங்களுடைய பிறப்பு ஜாதகத்துல திசா புத்தி சரியா இருக்காது. அங்க திசா புத்தி விதி ஜாதகம் நல்லா இருந்ததா இப்ப சொல்லக்கூடிய நம்ம சொல்லக்கூடிய கோச்சார பலன், கோச்சாரங்கிறது உடல். சந்திரன் வந்து இப்ப என்ன நடக்குதுன்னு சொல்லி காட்டக்கூடியதுதான் சந்திர பகவான். அப்ப இந்த கோச்சார கலன் பலன் கரெக்டா வரும். இல்லைன்னா இங்க மாறுபடும் பலன்கள்.
அதனாலதான் பொது பலன் பொது பலன் எல்லா வீடியோலாம் கொடுத்துருப்பேன். உங்களுடைய திசாபுத்தியை மேட்ச் பண்ணிக்கிட்டு இந்த சந்திர பகவானை நம்ம சொல்லக்கூடிய கோச்சார பலனை கரெக்டா மேட்ச் பண்ணா கரெக்டா வரணும். சில பேர் என்ன சொல்றாங்கன்னா, நீ சொல்லக்கூடிய பொது பலன் எங்களுக்கு எங்களுக்கு வந்து கரெக்டா இருக்குங்கிறாங்க. நட்சத்திர பலன் கரெக்டா இருக்குங்கிறாங்க, பொது பலனும் கரெக்டா இருக்கிறாங்க. அப்ப திசாபுத்தி மட்டும் நீங்க மேட்ச் பண்ணுங்க, கரெக்டா மாறாது. உங்க விதியில என்ன கிரகம் இப்ப நடக்குதுன்னு பாத்துக்கிட்டு பலன் எடுங்க, கரெக்டான ஒரு பலனை பார்க்கலாம். இப்ப ரிஷபத்துக்கு எது மாதிரி ஒரு பலனை கொடுக்க போறேன்னு பார்ப்போம். அதுல கடைசி மட்டும் வீடியோ பாருங்க. நம்ம ஒவ்வொரு நட்சத்திரத்துக்கும் சரி நம்ம நட்சத்திர பலன் கொடுக்குறோம். இப்ப கிரக அமைப்பு எங்கெங்க சஞ்சாரம் செய்வாங்க? ஒரு ராசிலேயே பாருங்களேன், சூரிய பகவான், சுக்கிர பகவான், புதன் பகவான், குரு பகவான், நாலு கிரகம் ஒரே பாவத்தை சஞ்சாரம் செய்வார். ஐந்தாம் பாவத்துல பார்த்தோம்னா கேது பகவான் சஞ்சாரம் செய்வார் கன்னிகா ராசியில. அடுத்து பார்த்தோம்னா பத்தாம் பாவத்துல சனி பகவான் சஞ்சாரம் செய்வார். பதினோராம் பாவத்துல ராகு பகவான், பன்னிரெண்டாம் பாவத்துல செவ்வாய் பகவான் சஞ்சாரம் செய்வார். இதுல ஒரு மூன்று கிரகம் வந்து பெயர்ச்சி ஆகிறாங்க. சூரிய பகவான், புதன் பகவான், சுக்கிர பகவான். சுக்கிர பகவான் பன்னிரெண்டாம் தேதிக்கு அப்புறம் பாத்தீங்கன்னா அவர் ரெண்டாம் பாவத்துக்கு ஒரு ராசி அதிபதி புதனுடைய வீட்டுக்கு போறார். புதன் பதினாலாம் தேதிக்கு அப்புறம் போறார். சூரிய பகவானும் பதினாலாம் தேதிக்கு அப்புறம் மாறுறாங்க. எல்லா கிரகமும் ஒண்ணு கூடி ரெண்டாம் பாவத்துல ஆட்சி பெற்ற புதனோட சேர்ந்து பலமா இருக்குது. அப்ப இந்த மாசமே நீங்க எல்லாமே ஒரு ஆட்சி பலத்துக்கு வர்றீங்க. இது ஒரு மிகப்பெரிய யோகம். புத ஆதித்ய யோகம் இருக்கு, சிவராஜ யோகம் இருக்குது. ரெண்டு விதமான யோகம் இந்த மாசத்துல இருக்கு, ஜூன் மாசத்துல மட்டும். நல்லா பாருங்க, புத ஆதித்ய யோகம் இருக்கு, சிவராஜ யோகம் இருக்கு. சூரியனும் குருவும் சேர்ந்தா சிவராஜ யோகம். அப்ப பதினாலாம் தேதிக்கு மட்டும் இந்த ரிஷபராசிக்கு இந்த யோகம் வேலை செய்யும், சிவராஜ யோகம். அப்ப எது வந்தாலும் சரி இந்த ரிஷபத்துக்கு நான் தான் ராஜா, நான் தான் மந்திரிங்கிற குணம் இப்ப வரும் பாருங்க. எதிர்த்து நின்று ஜெயிப்பீங்க பாருங்க. ஏன்னா உங்களுக்குள்ள ஒரு தைரிய குணம் வந்திருக்கும். ஏன் வருது நான் காரணம் சொல்றேன்னா, சூரிய பகவான் உங்க உடம்புல இருக்கிறாரு, சூரியன் உங்க மேல இருக்காருங்க. சூரியனுடைய கதிர்வீச்சு உங்க ராசி மேல படுது. அப்போ ஒரு தைரிய வீரியம், தன்னம்பிக்கை, தனிச்சு நின்று நம்ம ஜெயிக்கணுங்கிற எண்ணம், இது எல்லாமே மனசுல ஓட ஆரம்பிச்சிருங்க உங்களுக்கு. ஏன்னா சூரியனுடைய ஒளி பட்டாவே சூப்பரா இருக்கும். ஏன்னா எல்லா கிரகமே வழி நடத்தக்கூடிய கிரகம் சூரிய பகவான் மட்டும்தான். உங்க அமைப்புக்கு சூரிய பகவான் பார்த்தோம்னா நாலாம் வீட்டு அதிபதி வர்றாரு. அவர் தான் ஒழுக்கத்தை காட்டக்கூடிய அதிபதி. ஒழுக்கம், வீடு, இடம், பூமி, வண்டி, வாகனம். ஏன் நீங்க ஒழுக்கமா இருப்பீங்கன்னு சொல்றேன்னா இந்த வார்த்தை இதை வச்சுதான் உங்களுக்கு நான் கம்பல் பண்ணி சொல்றேன், மேட்ச் பண்ணி சொல்றேன். அப்ப உங்களுக்கு பாருங்க, எல்லாமே இந்த மாசத்துல ஜூன் மாசம் கிரக அமைப்பு எடுத்து பாருங்களேன், எதுவுமே தடை கிடையாது. இதுக்கு முன்னாடி எடுத்தா உங்க ராசி அதிபதி பன்னிரெண்டாம் பாதத்துல இருந்தார், என்ன பண்ணிருப்பாரு சொல்லவா வேணும். சில பேர் ஜாதக தசாபத்தி இல்லைன்னா விரைய செலவு பண்ணிருப்பாரு. ரத்த சம்பந்தப்பட்ட பிரச்சனை வந்திருக்கும். நண்பர்கள்ட்ட ஒரு விரிசல் வந்திருக்கும். நல்லா பேசியிருந்த நண்பர் உங்களுக்கு எதிரியா மாறி இருப்பாரு. ரிஷபராசிக்கு சொல்றேன், ரிஷபராசிக்கு நண்பர்கள் எதிரியா மாறிப்பாரு, மனைவி எதிரியா மாறிக்கும். ஒரு ஒரு சில அண்டர்ஸ்டாண்டிங் இருக்காது. ஒரு பொதுமக்கள்கிட்ட ஒரு கெட்ட பேரை பார்த்திருப்பாரு. உடல் ரீதியா ஒரு மனக்குழப்பம், எதுவுமே ஒரு ஸ்டெடியா ஒரு முடிவு இல்லை, ஒரு சிந்தனை இல்லை. கணவருக்கு மருத்துவ செலவு இல்லை, மனைவிக்கு மருத்துவ செலவு.
படிப்பு கல்வி ஒரு மந்தமான தன்மை, வேலை தொழில் மாற்றம், நிறைய பேருக்கு வேலை உத்தியோகம் சரியா அமையல, வேலையில பிரச்சனை இருக்கு, ஏதோ ஒரு ஒரு பிரச்சனை வந்துகிட்டே இருக்குது. இது எல்லாமே இந்த ஒரு மாசத்துக்கு முன்னாடி எடுத்து பாருங்க, ரிஷபராசிக்கார கேட்டு பாருங்க, ஆமான்னு சொல்லுவாங்க. ஏதோ ஒரு தடைகளை பார்த்துட்டாங்க, ஏதோ ஒரு விரயத்தை பண்ணிட்டாங்க, குடும்ப ரீதியா சொல்றேன், ஏதோ ஒரு விரயத்தை பண்ணிட்டாங்க, பெருசா எதுவும் இன்கம் பண்ண முடியல. அது தொழிலா இருக்கட்டும், வேலையா இருக்கட்டும், இல்ல படிப்பா இருக்கட்டும், கல்வியா இருக்கட்டும், இல்ல திருமணமா இருக்கட்டும், எல்லாமே சொல்றேன் நான். பொதுவா எல்லாமே ஒரு இதுக்கு முன்னாடி ஒரு பலவீனத்தை பார்த்தாங்க, கண்டிப்பா பார்த்துருக்கணும். ஜாதகத்துல தசாபுத்திலாம் கண்டிப்பா கேட்டு பாருங்க, ரிஷபராசிக்காரங்க பார்த்துருப்பாங்க. இனிமே பாருங்க, அதான் சொல்லல, இந்த சிவராஜ யோகமும் புதாதித்ய யோகமும் உங்களை தூக்கி விட்டுரும், மேல கொண்டு போயிரும் உங்களை. என்னடா நீங்க இப்படி சொல்லி நினைக்காதீங்க, உங்க ஜாதகத்துல தசாபுத்தி நல்லா இருந்தா இப்ப டாப்புக்கான டாப்பான ஒரு பொசிஷனுக்கு ரிஷபராசிக்காரங்க வருவாங்க. ஏன்னா எல்லாமே ரெண்டாம் பாவத்தை ஒண்ணு கூடி நிக்குது. ஏன்னா பொதுவாவே இரண்டாம் பாவத்துல எந்த கிரகம் இருந்தாலுமே நல்லதுதான், பொருளாதாரம் பயங்கரமா இருக்கும். சரி, முதல் பலன் என்னதான் சொல்லலாம் ரிஷபருக்கு? சரி, என்னதான் பலன்? முதல் பலன் புதாதித்ய யோகம் வருது. இப்போ அதாவது புத ஆதித்ய யோகம் வந்து பாத்தீங்கன்னா கரெக்டா ஆட்சி பெற்ற இடத்துலதான் புதாதித்ய யோகம் வருது பாருங்க. மற்ற இடத்த விட சொந்த வீட்டுக்கு வந்து ஆட்சி பலமாகும் போது புதாதித்ய யோகம் பயங்கரமா வேலை செய்யும். யாரெல்லாம் ரிஷபராசிக்கார படிக்கக்கூடிய மாணவ மாணவிலாம் பாருங்க, படிப்பு கல்வி டாப்பா கொண்டு போகுது. எதிர்பார்த்த விட டாப்பா போறீங்க படிப்பு கல்வியில சொல்றேன். கல்வியில சாதிக்கக்கூடிய நேரம் வருது, பயங்கரமா இருக்கு. நீ எந்த சப்ஜெக்ட் எடுத்து போகலாம், எவ்வளவு கஷ்டமான சப்ஜெக்ட் எடுத்து படிச்சாலும் சரி, இனிமே நீங்க அசால்ட்டா அதை ஃபேஸ் பண்ணுவீங்க. கண்டிப்பா இந்த புதாதித்ய யோகம் உங்களுக்கு பயங்கரமா வேலை செய்யும். அப்ப படிப்பு கல்வி டாப்பான பொசிஷன் சூப்பரா கொண்டு போறாரு. நான் சொல்றது கல்வியில சொல்றேன். மாணவ மொழி பொதுவா என்னுடைய முதல் பலனே மாணவ மொழிக்கு தான். பேச்சு தன்மை பயங்கரமா பேசுவீங்க. உங்க பெற்றோர் நீங்க பேசக்கூடிய பேச்சுக்கு மதிப்பு இருக்குங்க. சரி, இவர் சொல்றதை கேட்கலாம் அப்படிங்கிற சிந்தனைக்கு எல்லாரும் வருவாங்க. இதுதான் முதல் பலன். கண்டிப்பா பொருளாதார வளர்ச்சி பயங்கரமா இருக்கும். இப்ப ஏதாச்சும் ஒரு குண்டுமணி தங்கமாச்சும் வாங்குவீங்க, இல்ல ஏதாச்சும் ஒரு பணமா சந்தை ஒரு சேமிப்பாச்சும் குடும்பத்துல பண்ணுவீங்க. இது நூத்துக்கு நூறு பர்சன்ட் மாறாது. நான் சொல்றது வருமான இன்கம் பொருளாதாரம் சூப்பரா கொண்டு போயிடுவாரு. இது எல்லாமே சூப்பரா இருக்கும். சேமிப்பு இந்த மாசத்துல உண்டு. தசா புத்தி உங்க ஜாதகத்துல நல்லா இருந்துட்டா இப்ப நான் சொன்ன விஷயம் மாறவே மாறாது. ஏன் நான் வருமானம் வரும்னு நான் காரணம் சொல்றேன்னா, நல்லா பாருங்க, ரெண்டாம் வீட்டுல ரெண்டாம் வீட்டு அதிபதியே வந்துட்டாருங்க புதன், அது ஒரு பிளஸ். அடுத்து உங்க ராசி அதிபதியும் சேர்ந்துட்டாருங்க. நீ ஏன் நகை வாங்குவீங்க, பணம் வாங்குவீங்க ஏன் சொல்றேன்னா, ஏதோ ஒரு விஷயம் வருது, ஒண்ணு இடமா வருது, இல்ல பணமா வருது, ஏதோ ஒரு விஷயம் உங்களுக்கு வரப்போகுது சொல்லி காட்டுறாரு. அப்ப வீடு கட்டுறது முதல் பலன், வீடு கட்டுறது, இடம் வாங்குறது, பூமி சம்மந்தப்பட்டது, இது எல்லாமே இந்த பிசினஸ் பண்றாங்க இவங்களெல்லாம் டாப்ல போவாங்க. கமிஷன் பிசினஸ் சொல்லவே வேணாம், பட்டையை கிளப்புவாங்க. இப்ப எதிர்பார்க்காத லாபம் வரும். வீடு, இடம், பூமி, வண்டி, வாகனம், இது வாங்குறது, மாத்துறது, பண்றது எல்லாமே நீங்க பண்ணிக்கலாம் அந்த ஜூன் மாசத்துல.
சொந்தமா வீ இடம் இடம் வாங்கி வீடு கட்டுவாருங்க. இது கன்ஃபார்மா நடக்கும், எடுத்து பாருங்க. ரிஷபத்தை கண்டிப்பா வரும். ஏன் இடம் வாங்கி ஒரு வீடு கட்டுவாரு? அந்த மைண்ட் செட் வந்துடும். ஏன்னா நாலாம் வீட்டு அதிபதி சூரியன் வந்து ரெண்டாம் பாதத்துல இருக்காரு. அப்ப நீ இடத்த வாங்கி வீடை கட்டுங்கிறார். ஒன்னும் அரசாங்கம் மூலம் இவருக்கு எதிர்பாராம உதவி கிடைக்கலாம். நூத்துக்கு நூறு பர்சன்ட் மாறவே மாறாது. இடம், பூமி, வீடு, வண்டி, வாகனம் இது சம்பந்தமா அனுகூலம் இருக்கும். இதுல ஏதாச்சும் அரசாங்கம் மூலமா வழக்கு பிரச்சனை இருக்குன்னு வச்சுக்கோங்களேன். உங்களுக்கு ஏதாச்சும் ஒரு வழக்கு பிரச்சனை கண்டிப்பா இருக்கும். அந்த வழக்கு ஒரு முடிவுக்கு வந்துடும், அவ்வளவுதான், முடிஞ்சு. எப்படிப்பட்ட கோர்ட்டு கேஸ் வழக்கா இருக்கட்டும், எது எது சம்பந்தமா இருக்கட்டும், அது திருமணமா இருக்கட்டும், இல்ல உங்களுக்கு இடமா இருக்கட்டும், பூமியா இருக்கட்டும், ஏதோ ஒரு வழக்கு நிலுவையில இருக்கு பாத்தீங்களா, அந்த வழக்கெல்லாம் ஒரு முடிவுக்கு இந்த ஜூன் மாசம் சூப்பரா இருக்கும். குடும்பம் நல்லா ஒரு ஒற்றுமையா இருக்குங்க, வேற ஒண்ணும் கிடையாது. இதெல்லாமே சூப்பரா அமைச்சு கொண்டு போறாரு. அதே மாதிரி பாருங்க, நிறைய பேருக்கு உத்தியோகத்துல உயர் பதவி, வேலையே கிடைக்கல, நான் வேலையே தருமா, நான் சொன்னேன்ல வேலையில பிரச்சனை இருக்குன்னு சொன்னேன்ல, போன மாசம் இருந்திருக்கும். இனிமே பிரச்சனை கொஞ்சம் கொஞ்சமா குறையும், நிரந்தரமா வேலை கிடைக்கும். ஏன் வேலை கிடைக்குது, என்ன காரணம், ரீசன் என்ன? உங்களுக்கு ஆறாம் வீட்டு சுக்கிர பகவான் தாங்க. ஆறாம் வீட்டு அதிபதி சுக்கிர பகவான் தான். ஆறாம் பாவம் ரெண்டாம் பாவத்துக்கு அவர் போயிட்டாருன்னா ஒன்பதாம் பாவம் வரும். அப்ப இங்க வேலை உத்தியோகத்துல ப்ரொமோஷன் கிடைக்க போகுது, நல்ல ஒரு வேலை உத்தியோகத்துல உயர் பதவி கிடைக்க போகுது. இப்ப வேலை உத்தியோகம் வெளிநாட்டுல வேலை பார்க்குறாங்க பாருங்க, அவங்களாம் கண்டிப்பா ப்ரொமோஷன் கிடைக்கும் இப்ப இந்த நேரத்துல. இல்ல நான் வேற கண்ட்ரியை நான் மாத்த போறேன், வேற பிளான் பண்ணிட்டேன் வேலை உத்தியோகத்துக்காண்டி, கண்டிப்பா பண்ணுங்க, சூப்பரா இருக்கும். ஆனா மாறுவீங்க, கண்டிப்பா மாறக்கூடிய அமைப்பு வரும். சொந்தமா தொழில் பண்ணக்கூடிய நபர்கள் தொழில் சூப்பரா டாப்பா கொண்டு போவார். யாரெல்லாம் தொழில் பண்ணணும்னு ஆசை இருக்கோ அவங்க எல்லாமே இப்ப ஆரம்பிச்சிருங்க தொழில. இந்த ஜூன் மாசம் சூப்பரா பண்ணுங்க. நல்லா உங்க குலதெய்வ வழிபாடு பண்ணிட்டு தொழில ஆரம்பிங்க, நல்லா இருக்கும். ரெண்டாம் வீட்டு அதிபதி ஆட்சி பலம் யாரு? புதன். ரெண்டாம் வீட்டுல சுக்கிரபகவான் உங்களுடைய அதிபதி, ஆட்சி, அது ஆட்சி பலமா அங்கேயே மாறுவார். சூரியன் சே சூரிய பகவான சேர்ந்து வேற இருக்கா, இது ஒரு யோகம். புத ஆதித்ய யோகத்தை இருக்காரு. பத்தாம் வீட்டு அதிபதி யாரு? சனி பகவான். சனி நிற்கக்கூடிய நட்சத்திரம் என்ன? புரட்டாதி நட்சத்திரம். குருவோட சாரத்துல. அந்த குரு எங்க இருக்காரு? உங்க ராசியில இருக்காரு. இப்ப ஆரம்பிக்கணும் தொழில. சூப்பரான நேரம். ஜாதகத்துல தசாபுத்தி தொழிலுக்குள்ள நேரம் வந்தா தொழிலை ஸ்டார்ட் பண்ணுங்க, நல்ல யோகத்தை பார்த்துருவீங்க. இதெல்லாம் நல்லா நடக்கக்கூடிய நேரம் உங்களுக்கு வருது, பார்த்துங்க. அடுத்து இடம், பூமி இதெல்லாமே நான் ஃபர்ஸ்டே சொல்லிட்டேன். திருமண சம்பந்தப்பட்ட பிரச்சனைகள் ஒரு முடிவுக்கு வரும். திருமணங்கள் ஒரு பிரச்சனை ஒரு முடிவுக்கு வரும். ஏன்னா நிறைய பேருக்கு திருமணத்துல ஒரு பிரச்சனை இருந்துச்சு, இனிமே இருக்காது. இதுலயுமே கொஞ்சம் ஜாமீன் போடுறது மட்டும் கொஞ்சம் தவிர்த்துருங்க. ஏன்னா ஏழாம் வீட்டுக்கு பன்னிரெண்டாம் பத்துக்கு போறாரு. புதுசா ஒப்பந்தம் சைன் பண்றது, கொஞ்சம் கணவன் மனைவிகளை கொஞ்சம் விட்டு கொடுத்து போங்க. இந்த டைம் மட்டும் கொஞ்சம் கவனமா போங்க, மற்றபடி எந்த ஒரு தடையும் கொடுக்காது. காதல் திருமணம், இரண்டாம் திருமணம் எல்லாமே பண்ணிக்கலாம். நல்ல ஒரு அனுகூலத்தை அமைஞ்சு, ஏன்னா குடும்பத்தை அமைச்சு கொடுத்துருவாரு. ஏன்னா சுக்கிரபார் ரெண்டாம் பதம் இருக்கிறதுனால சொல்றேன். எல்லாமே சூப்பரா கொடுக்குறாரு. குழந்தை பாக்கியம் நூத்துக்கு நூறு பர்சன்ட் கிடைச்சே தீரும், மாத்தவே முடியாது. புதன் ஆட்சி போலாம், வேற காரணம் எதுவும் கிடையாது.
புதன் ஆட்சி பலம். அப்ப குழந்தை பாக்கியம் கிடைக்க போகுதுன்னு காட்டுது. ஆண் குழந்தைய கிடைக்க போகுதுன்னு சொல்லி காட்டுது. அப்போ குழந்தை பாக்கியம் கண்டிப்பா அனுகூலமா அமைச்சுக்கொள்ளும். அரசியல் ஃபீல்டு சூப்பரா இருக்கும். அரசாங்க எக்ஸாமுக்கு எழுதக்கூடிய மாணவர்கள் எல்லாமே அரசாங்க வேலை நூத்துக்கு நூறு பர்சன்ட் கிடைச்சே தீர்வுல மாற்று கருத்தே கிடையாது. ஜாதகத்துல லக்கணத்தோட சூரியன் இருக்கார் மட்டும் பார்த்துக்கிட்டு நீங்க அரசாங்க வேலைக்கு இப்ப எழுதுங்க எக்ஸாம், ரிசல்ட் நல்ல ரிசல்ட் சூப்பரா கொண்டாந்து கொடுத்துருவாரு. அரசு மூலம் அனுகூலம் எல்லாமே வருது. மருத்துவ செலவு கிடையாது. பெருங்கொண்ட பணம் இன்கம் இப்ப கிடைக்க போகுது உங்களுக்கு. லாட்ரி யோகம் நம்மகிட்ட ஜாதகம் பார்க்கறதுலயே லாட்ரி யோகத்தை பத்தி பேசுங்க. ஏன் லாட்ரி யோகம் மு முழுசா நான் கிடைக்கும்னு சொல்றேன்னா, அஞ்சாம் வீட்டு அதிபதி கூட சேர்ந்துட்டாரு. யாரு? சுக்கிர பகவான். நல்லா பாருங்க, அஞ்சாம் வீட்டு யாருங்க? புதன் பகவான் சேர்ந்துட்டாரு. அதாவது அஞ்சாம் மாதத்துல இருந்து ரெண்டாம் மாதத்துல இருந்து எட்டாம் மாதம் திடீர் யோகத்தை பாக்குறாருங்க. அப்ப கண்டிப்பா லாட்ரி யோகம் உண்டு. மருத்துவ செலவு பெருசா இனிமே தாக்கங்க இருக்காது. நிறைய பேர் மருத்துவ செலவு வந்து அந்த மருத்துவ செலவு குறையும். இனிமே கொஞ்சம் குறைஞ்சு நல்லா அனுகூலமா வரதுக்கு வாய்ப்பு இருக்கு. ஷேர் மார்க்கெட்டிங் பிசினஸ், கம்ப்யூட்டர் சம்மந்தப்பட்ட வேலை, எலக்ட்ரிக்கல் ஃபீல்டு, மெக்கானிக்கல் ஃபீல்டு, அடுத்து பார்த்தோம்னா இரும்பு சம்மந்தப்பட்ட ஃபீல்டு, இது எல்லாமே சூப்பராக கொண்டு போறாரு. அது ரிஷபராசிக்கு நல்ல ஒரு டைம் அமைச்சு கொடுக்குறாரு. உத்தியோகத்துல உயர் பதவி, ப்ரமோஷன் தேடி வருது. தொழில நல்ல ஒரு லாபத்தை கொடுக்குறாரு, இன்க்ரீஸ் பண்றாரு. அப்ப நீங்க போகக்கூடிய பாதை எல்லாமே பாருங்க, கரெக்டான ஒரு துல்லியமான ஒரு பாதையில போறீங்க. இனிமே நீங்க போகக்கூடிய பாதை ஒரு வெற்றியான பாதை. பெண்கள் எந்த வேலையா இருக்கணும், உத்தியோகம் இருக்கணும், எல்லாமே பெண்கள் சாதிப்பாங்க இந்த காலகட்டத்தில். இப்ப நம்ம நட்சத்திர பலனுக்குள்ள போவோம். இதுல வரக்கூடிய முதல் நட்சத்திரம் அதாவது கார்த்திகை நட்சத்திரத்துல பிறந்தவங்க. கார்த்திகை நட்சத்திரத்துல பிறந்தா எதுவுமே நேர்மையான குணம் இருக்கும். எதுலையுமே நேர் வழியில போகக்கூடிய ஆளா இருப்பார். ஒரு தைரிய குணம் இருக்கும், தன்னம்பிக்கை விட மாட்டார். கார்த்திகை நட்சத்திரங்கிறது இதுதான். ஒரு ஒரு கண்ணியம் கட்டுப்பாடோட உள்ள நபராக நல்ல ஒழுக்கமான குணம் இருக்கும். இவருடைய எண்ணங்கள் இவர் எப்போதுமே தன்னுடைய குடும்பத்தை பத்தி, ஃபேமிலியை பத்தி ரொம்ப சிந்திக்கிற குணம் கண்டிப்பாக இருக்கும். கார்த்திகை நட்சத்திரத்துல பிறந்துட்டாவே இவங்களுக்கு பாருங்க, இனிமே வரக்கூடிய எதிர்காலம் சூப்பரா அமைச்சு கொடுக்குறாரு. குடும்பத்துல நல்ல ஒரு அனுகூலம் வருது. ஏன்னா இடம் வாங்குற யோகம் வருதுங்க. இடம், பூமி, வண்டி, வாகனம் ஏதாச்சும் ஒரு வாங்குற யோகம் உங்களுக்கு கிடைக்குது. கார்த்திகை நட்சத்திரத்துல பிறந்தவங்களுக்கு சூப்பரா டைம் அமைச்சு கொடுக்குறாரு. இடமோ பூமியோ வீடோ வண்டியோ வாகனமோ வாங்குற யோகம் கண்டிப்பா நூத்துக்கு நூறு பர்சன்ட் வரும். அரசாங்கம் மூலம் அனுகூலம் கிடைக்கும். அரசாங்க பதவி உயர்வு கண்டிப்பா உண்டு. அது சொல்ல புதாதித்ய யோகம் உங்களுக்கு வேலை செய்யும். கணவன் ஒற்றுமை நல்லா இருக்கும், தொழில் நல்லா இருக்கும், உத்தியோகத்துல உயர் பதவி கொடுத்துருவாரு. இனிமே நல்ல ஒரு மகிழ்ச்சியான தருணத்தை பாக்குறேன். யாரு? கார்த்திகை நட்சத்திரத்துல பிறந்தவங்க. அடுத்து ரோஹிணில பிறந்தவங்க. இனிமே நீங்க போகக்கூடிய பாதை ஒரு வெற்றி பாதையா வருது. எது வந்தாலும் சரி எதிர்த்து நின்று ஜெயிக்கக்கூடிய டைம் உங்களுக்கு வருது. ரோஹிணில பிறந்தவங்க உங்களுடைய கற்பனை எல்லாமே நிஜமாக போகுது. படிப்புகள் நல்லா இருக்கும். நீங்க நிறைய பேர் பாருங்க, நிறைய கற்பனை பண்ணுவீங்க. இசைக்கலை ரொம்ப ஆர்வம் இருக்கும். குடும்பத்தை எடுத்து நீங்க தான் தாய் மாதிரி சுமப்பீங்க. ஒரு அன்பான குணம், ஒரு தன்மையான குணம், அனுசரிச்சு போற குணம், விட்டு கொடுத்து போற குணம் எல்லாமே உங்கள்ட்ட இருக்கணும். இனிமே நீங்க போகக்கூடிய பாதை ஒரு வெற்றி பாதையா வருது. படிப்பு கல்வி சூப்பரா இருக்கு. உத்தியோகத்துல உயர் பதவி கொடுக்குறாரு. வெளிநாடு வெளியூர் யோகம் எல்லாமே தேடி வருது. இனிமே எந்த ஒரு முயற்சியாக தான் உங்க பக்கம் எல்லாமே வெற்றியா வருது. கணவன் ஒற்றுமை நல்லா இருக்கு. உத்தியோகத்துல நல்ல ஒரு மாற்றத்தை கொடுக்குறாரு. தொழில் மாற்றம் வருது. இது எல்லாமே சூப்பரா அமைச்சு கொடுக்குறாரு.
Commission business, share marketing business, உணவு சம்மந்தப்பட்ட வேலை, இது எல்லாமே சூப்பராக கொண்டு போறாரு. கலை சம்மந்தப்பட்ட வேலை, நடிகை சம்மந்தப்பட்ட ஃபீல்டு உள்ளவங்க எல்லாமே சூப்பராக கொடுக்குறாரு. அடுத்து மிருகசீரத்தை பாருங்க, தைரியமான குணம் இருக்கும். உங்க தன்னம்பிக்கை விட மாட்டாங்க. எது வந்தாலும் சரி நம்ம தைரியமா ஃபேஸ் பண்ணி நம்ம ஜெயிக்கணுங்கிற மைண்ட் செட்டை வரும். இனிமேல் உங்க தைரியத்தை அனுகூலம் உங்களுக்கு தேடி வருது. நிறைய வெளிநாடு பயணம் நிறைய பண்ண போறீங்க, வெளியூர் பயணம் நிறைய பண்ண போறீங்க. நண்பர்கள் பழக்க வழக்கம் கொஞ்சம் பார்த்து பாருங்க, மற்றபடி எல்லாமே நல்லா இருக்கும். திருமண வாழ்க்கை சூப்பரா இருக்கும். மெயினா வண்டி வாகன பிசினஸ் நீங்க பண்ணுவீங்க. நெருப்பு சம்மந்தப்பட்ட காக்கி யூனிஃபார்ம் போட்டு வேலை பார்ப்பீங்க. எல்லாத்துக்கும் சூப்பரா அமைச்சு கொடுக்குறாரு. உத்தியோகத்துல உயர் பதவி, வெளிநாடு வெளியூர் பயண சாங்கிற விஷயம் அனுகூலமா இருக்கு. வீடு இடம் பூமி வாங்குற யோகம் வருது. சுப செலவு வீட்டுல கண்டிப்பா உண்டு. சுபகாரிய சார்ந்த விஷயம் கண்டிப்பா நடக்கும். அதாவது மிருகசீரத்தை பண்ணுங்க. வரக்கூடிய ஜூன் மாத பலன் ரிஷபராசி என்பவர்களுக்கு மிகப்பெரிய ஒரு வெற்றி உள்ள மாதமாகவே அமைகிறது.